வணக்கம் செல்வகுமாரின் ஆழ்ந்த ஆய்வறிக்கை கன்னியாகுமரி முனை அருகே குமரி கடலிலே காற்று சுழற்சி நாள் கணக்கில் நீடித்திருந்தது எதற்காக ஏன் எப்படி மழைப்பொழிவு திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மட்டும் அதாவது தென்காசி திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு மட்டும் நிறைய மழைப்பொழிவு கொடுத்தது எப்படி ஏன் ஆய்வறிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இருபத்தி மூன்று டிசம்பர் பதினெட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர பதிவு இதனைத் தொடர்ந்து அடுத்த மழைப்பொழிவு எப்படி இதுவரைக்கும் மழைப்பொழிவு கிடைக்காத மாவட்டங்களுக்கு அடுத்த மழை பொழிவு எப்பொழுது இதோட இணைந்த வானிலை அறிவியலுடன் இணைந்த அறிக்கை பொதுவாக மழை பொழிவு மேகம் உருவாகிறது மேற்கே மேகம் உருவாகிறது கிழக்கே மேகம் உருவாகிறது என்றுதான் நாம் அப்பெல்லாம் பேசிக்கொண்டிருப்போம் ஆனால் அது உண்மையான காரணம் இடிமின்னலுக்கும் சரி மேகம் உருவாவதற்கும் சரி தண்ணீரை அதிகம் கொடுப்பதற்கும் சரி குறைவான தண்ணீரை கொடுப்பதற்கும் சரி இரு காற்று இணைவு நிலநடுக்கோட்டு பகுதியில் இருந்து நீராவி காற்றை அதாவது நிலநடுக்கோட்டு பகுதி காற்றை அந்த நிகழ்வானது எடுக்க தொடங்கிவிட்டால் போகிறது என்று அர்த்தம் நிலநடுக்கோட்டை நீராவி என்பது சூரியனின் குத்துக்கதிர் பெரும்பாலான நாட்கள் விடும் நிலநடுக்கோட்டில் தான் கடல் அதிக வெப்பத்தில் இருக்கும் கடல் வெப்பம் அதிகமாக இருக்கும் பொழுது நீராவி அதிகம் வரும் நீராவியை வரக்கூடிய காற்று அப்படியே அள்ளி கொண்டு வரும் கடல் முப்பது டிகிரி டெம்பரேச்சரில் இருக்கும் பொழுது வெப்பநிலையில் இருக்கும் பொழுது தொடர்ந்து நீரை ஆவியை வெளியிட்டு கொண்டே இருக்கும் கடல் அந்த ஆவியை ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்தும் தென் துருவத்திலிருந்து வரக்கூடிய காற்று அங்கே குளிர்காற்றாக இருந்தாலும் அந்த வெப்ப படும் பொழுது குளிர்காற்று என்பது வெப்ப காற்றாக மாறி பிறகு வெப்ப நீராவியை அள்ளி கொண்டு வரக்கூடிய காற்றாக மாறி வெப்ப நீராவியை எடுத்து கொண்டு வரும் இந்த காற்றை எந்த ஒரு வங்கக்கடல் நிகழ்வோ குமரிக்கடல் நிகழ்வோ பிடித்து விட்டால் அரபிக்கடல் நிகழ்வோ பிடித்து விட்டால் அந்த நிகழ்வால் மழை பொழிவு அதிகரிக்கும் ஆனால் அந்த நிகழ்வு அதிக நீராவியை அள்ளி கொண்டு வந்தாலும் அதை குளிர்விக்கும் காற்று இணைவு இருக்க வேண்டும் அதன் அடிப்படையில் மிதமான குளிரோ அல்லது வரக்கூடிய வெப்பம் எப்படிப்பட்டது வெப்ப நீராவியில் எந்த அளவுக்கு வெப்பம் இருக்குது எந்த அளவுக்கு நீராவி இருக்குது அது எந்த அளவுக்கு ஆற்றுப்பட்டால் அதிகமாக குளிர்வித்தும் அது அனைத்தையும் மழையாக மாற்றும் என்கின்ற அளவில் அந்த ரேஷு சதவிகிதத்தில் காற்று இருக்க வேண்டும் அந்த காற்றும் கிழக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது வடகிழக்கிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது தரைப்பகுதியாக வரக்கூடிய காற்று திருச்சி மாவட்டம் மற்றும் ஈரோடு மாவட்டம் கரூர் மாவட்டம் வரைக்கும் நாமக்கல் சேலம் வரைக்கும் அதே போல் க அரியலூர் பெரம்பலூர் வரைக்கும் வருகிறது தரை வழியாக வருவது அது பாலக்காட்டு கணவை வழியாக திரும்பி விடுகிறது ஆனால் தரைவழியாக வரும் காற்றை தவிர்த்து கடல் வழியாக வடகிழக்கிலிருந்து வந்தாலும் அது வியட்நாம் கம்போடியா லாவோஸிலிருந்து வந்தாலும் அது வெப்பமடைந்த காற்றாக மாறி வருகிறது சற்று வெப்பமடைந்து குளிர் குறைந்து வருகிறது போல் சிங்கப்பூர் மலேசியா தாய்லாந்து பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வழியாக தாய்லாந்து வழியாக அந்தமான் பகுதியிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றும் குமரிக்கடற்பகுதிக்கு வந்து இணைகிற காரணத்தினால அதிகமான மழை கொடுத்தது ஏன் இது தொடர்ந்து கொடுக்க வேண்டும் ஏன் இந்த நிகழ்வு வேகமாக விலகி செல்லவில்லை குமரிக்கடலுக்கு வந்து ஏன் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேல் சுமார் நாற்பத்தி எட்டு மணி நேரம் குமரிக்கடல் பகுதிகளிலேயே காத்திருக்க வேண்டிய நிலை ஏன் ஏற்பட்டது என்றால் அதாவது இந்த காற்று சுழற்சியோட உயரம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர் ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்டர் அதாவது அஞ்சு புள்ளி எட்டு கிலோமீட்டர் உயரம் கொண்டது இந்த காற்று சுழற்சி இந்த காற்று சுழற்சியில் சுடலக்கூடிய காற்றோட வேகம் முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தான் ஒரு சாதாரண காற்று தான் ஆனால் இந்த சாதாரண காற்று இங்கே இருந்து வந்ததல்ல இங்கே உருவானதல்ல இதற்கு வரும் காற்று நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஆஸ்திரேலியா பகுதியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கு அது நிலநடுக்கோட்டு பகுதிக்கு வரும்போது அதிகப்படியான நீராவி அள்ளி கொண்டு வருகிறது அது வந்து இந்த நுழைவு இந்த சுழற்சியில் சுடலை வரும்பொழுது அப்படியே கொடும்புக்கு முன் மேற்குப்புறமாக வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் காயல்பட்டினம் திசையன் விளை மற்றும் ராதாபுரம் பகுதிக்குள்ளே நுழைகிறது போல் கிழக்கு வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று தூத்துக்குடிக்கு வடக்கே அதாவது திருச்செந்தூருக்கு வடக்கே தூத்துக்குடி ராமநாதபுரம் கடலோரப் பகுதி வழியாகவும் அப்படியே டெல்டா மாவட்ட கடலோரப் பகுதி வழியாகவும் அது வடகிழக்கில் இருந்தும் கிழக்கில் இருந்தும் வரக்கூடிய குளிர்காற்று இந்த நீராவி காற்றின் மீது மோதி குளிர்விக்க செய்கிறது இது ஏற அது வர இரண்டு ஒன்றிணைய தொடர் மழை தொடர் நிகழ்வை தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு மேல் கொடுத்து மேலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது நாற்பத்தி எட்டு மணி நேரம் மழைப்பொடிவாக இந்த நிகழ்வு நகராமல் இருப்பதற்கு காரணம் அதாவது இந்த காற்று எல்லாமே இருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று தான் வருது இது எவ்வளவு உயரத்துக்கு இந்த இந்த காற்று வருகிறதுனா ஐ ஐயாயிரத்தி எண்ணூறு மீட்ரு உயரத்துக்கும் வருது ஆனால் மேற்கு திசையில் அதாவது லட்சத்தீவோட மினிக்காய் அதே அதே போல் மாலத்தீவிற்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் காற்று தென் மேற்கு திசையிலிருந்து அதாவது ஆப்பிரிக்க பகுதியில் இருந்து சோமாலியா மற்றும் ஆப்பிரிக்க பிற நாடுகள் பகுதிகளிலிருந்து அது லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிக்கு மேற்கு புறமாக லட்சத்தீவு மேலும் மேலடுக்கில் மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் தென்மேற்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி அதாவது லட்சத்தீவு நீலகிரி மைசூரு பெங்களூரு திருப்பதி வழியாக அப்படியே விசாகப்பட்டினம் நோக்கி காக்கிநாடா பகுதியை நோக்கி அப்படியே பயணித்து கொண்டிருக்கிறது இது மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் இந்த மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய காற்றோட வேகம் பார்த்தீங்கன்னா நாற்பதுலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகம் எதிர் திசை காற்று வேறு காற்றோட அதாவது நேர் திசை காற்றும் முப்பதுலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருந்தால் கூட ஓரளவு சண்டை போட்டு பின்னாடி தள்ளி விட்றோம் ஆனால் காற்றும் எதிர் காற்று வேகமும் இதோட சக்தியை விட பத்து கிலோமீட்டர் கூட ஆகையினால மேலெடுக்கல நாற்பதுலேருந்து இருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தென் இருந்து வடகிழக்கு திசை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது மேலடுக்கல கீழெடுக்கல இருந்தும் தென்கிழக்கிலிருந்தும் தெற்கில் இருந்தும் தென் இருந்தும் பயணித்துக் கொண்டிருக்கிறது இந்த நிகழ்வுக்குள்ளார இரண்டும் சண்டையிட்டு போராடி கொண்டிருக்கிற காரணத்தினால மேற்கு நோக்கி நகர்வதில் தாமதம் நீடித்து நின்று மழை பொழிவை கொடுத்துக் கொண்டிருக்கிறது இதுதான் பிரச்சனையே இது அதுக்கான விளக்கப்படம் இதில் இணைச்சிருக்கேன் இதுதான் நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய இப்ப கைவசம் இருக்கக்கூடிய இப்ப கைவசம் இருக்கக்கூடிய இந்த காற்றையே கணிக்க முடியாத பொழுது நாளைக்கு எப்படி இருக்கும் அடுத்த மணி நேரம் எப்படி இருக்கும் நாளைக்கு எப்படி இருக்கும் நாளை மறுநாள் எப்படி இருக்கும் பதினைந்து நாட்களுக்கு பிறகு எப்படி இருக்கும் ஒரு மாதத்திற்கு பிறகு எப்படி இருக்கும் மூன்று மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்கும் ஆறு மாதத்துக்கு பிறகு எப்படி இருக்கும் என்பதெல்லாம் எப்படி கணிக்க முடியும் இருந்தாலும் அதை கணித்து நாம் சவால் அடித்துக் கொண்டிருக்கிறோம் அதை நாம் துல்லியமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் ஆகவே நாலு மூக்கு ஊத்து மற்றும் மாஞ்சோலை பகுதிகளில் கூடுதல் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களில் பிளஸ் பிளஸ் கிடைக்கும்னு ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம் அதே போல் இந்த தேதிகளில் நிகழ்வு வரும் என்று சொல்லி இருக்கிறோம் இன்னும் நிகழ்வுகள் ஜனவரி இறுதி வரை இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிறோம் அதனால மழை பொழிவு இருக்கிறது என்ற நம்பிக்கையை நீங்கள் பெற்றாக வேண்டும் ஓகே இந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு மழை பொழிவை கொடுத்துக்கிற நிலையில எவ்வளவு மழை பொழிவை பாத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதாவது காயல்பட்டினத்தில் அதிகாலை ரெண்டரை மணி வரைக்கும் எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பொடிவை அதாவது நேற்று காலை எட்டரை மணிலிருந்து இன்று அதிகாலை ரெண்டரை மணி வரைக்கும் முழுமையாக இருபத்தி நாலு மணி நேரம் கூட கிடையாது இன்னும் முழுமையான இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு இன்னும் ஆறு ஏழு மணி நேரம் தாண்ட வேண்டியிருக்கு சுமார் ஒரு பதினெட்டு மணி நேரத்திலேயே இரு எண்பத்தாறு சென்டிமீட்டர் திருச்செந்தூரில் அறுபத்தேழு சென்டிமீட்டர் ஸ்ரீவைகுண்டத்தில் அறுபத்தோரு சென்டிமீட்டர் பாளையங்கோட்டையில் நாற்பது சென்டிமீட்டர் அம்பாசமுரத்தில் நாற்பது சென்டிமீட்டர் மூலக்கரைப்பட்டியில் ஐம்பத்தாறு சென்டிமீட்டர் இதில் நாலு மூக்கில் நேற்றே முப்பத்தைந்து சென்டிமீட்டர் நேற்று மாலை ஐந்தரை மணிக்கே அதுக்கு பிறகு அறுபது சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கும் அறுபத்தைந்து சென்டிமீட்டர் மழை பெய்திருக்கோம் அங்கேவே ஊத்து நாலு மூக்கு மற்றும் மாஞ்சோலை பகுதிகளில் நூறு சென்டிமீட்டர் மழை எட்டி இருக்கும் ஆகவே மழைப்பொடிவை பொறுத்த வரைக்கும் நெய் கடந்த இருபத்தி நாலு மணி நேரமே நூறு என்றால் இன்றைக்கு மேலும் ஐம்பது பெய்வது என்பது சர்வ சாதாரணம் தான் நாலு மூக்கு ஊத்து இந்த பகுதிகளில் ஆகவே மழைப்பொடிவு மேலும் தொடரும் என்பதனால மக்களுக்கு முன்னெச்சரிக்கை மக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க கேட்டுக்கொள்கிறேன் ஆகவே தயவு செய்து நாளை மாலை வரைக்கும் நீங்கள் வர வேண்டாம் நாளை காலை வரைக்கும் இந்த கனமழைப்பிடிவு இருக்கும் நாளைக்கு பிறகு நீர் வழித்தடங்களில் எல்லாம் இருக்கும் தொடர்ந்து இது இயல்பு நிலை திரும்பதற்கு இன்னும் மூன்று நான்கு நாட்கள் பிடிக்கும் ஆகவே தயவு செய்து மிக மெல்ல உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இறங்கிமே தவிர உடனடியாக நீர் வழித்தடங்களுக்கோ குளக்கரைகளுக்கோ அல்லது தேவையில்லாத வெளியே வரையவே வேண்டாம் வள வேண்டாம் அடுத்தபடியாக இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு எப்பொழுதும் மழை பொடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது இதுவரை மழை பெய்யாத மாவட்டங்கள் நிறைய இருக்கிறது அவர்களிடமிருந்து எனக்கு கைபேசி அழைப்பு வந்துட்டு இருக்கு சார் எங்களுக்கு தூரலோட போயிட்டா அது போயிட்டு இது போயிட்டு அப்படியே சொல்றாங்க நான் சொல்றேன் உயிருக்கு போராடி கொண்டிருப்பவர்கள் தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து மிகவும் இக்கட்டான அதாவது நூறு நூறு சென்டிமீட்டர் வரலாறு காணாத மழைப் பிரிவால் தவித்து கொண்டிருக்கக்கூடிய திருநெல்வேலி தூத்துக்குடி விருது அதே போல தென்காசி மாவட்ட மக்களுக்கு நாம் முன்னெச்சரிக்கை இப்பொழுது வழங்க வேண்டும் அது தொடர்பாக ஆழ்ந்த அறிக்கையில் நாம் தொடர்ந்து ஈடுபட வேண்டும் அதற்கு இருந்தாலும் பிற மாவட்ட அறிக்கையை நான் தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருக்கிறேன் பிற மாவட்டங்களுக்கு மழை பெய்யும் அடுத்து இன்னொரு நிகழ்வு வருது என்று சொன்னாலே திருநெல்வேலி மாவட்ட மக்கள் அச்சப்படுவார்கள் இதற்கு மேலே சென்னை மக்கள் அச்சப்படுவார்கள் ஆனால் மழை வர இருக்கிறது இல்லை என்று சொல்லவில்லை அது மழை பெய்யாத மாவட்டங்களுக்காக அந்த நிகழ்வுகள் இருக்கிறது என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன் திருநெல்வேலி தூத்துக்குடி கன்னியாகுமரி மற்றும் விருதுநகர் மாவட்ட தேனி மாவட்ட மக்கள் தயவுசெய்து அச்சப்பட வேண்டாம் கண்டிப்பாக இன்னும் மழை இருக்கிறதே மழை பெய்யாத திண்டுக்கல் திருப்பூர் கோயம்புத்தூர் மற்றும் கரூர் திருச்சி புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதிகள் அரியலூர் பெரம்பலூர் தஞ்சாவூர் மேலும் கிருஷ்ணகிரி தருமபுரி கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களுக்கும் இன்னும் விழுப்புரத்தில் உள்ளேயும் பல இடங்களில் மழை பற்றாக்குறை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்குமே திருப்பத்தூர் வேலூர் திருவண்ணாமலை மேலும் விழுப்புரத்தின் உள்பகுதிகள் அரியலூர் பெரம்பலூர் கடலூர் மேற்கு பகுதி இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை பற்றாக்குறை இருக்கிறது மழை எதிர்நோக்கி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் இந்த எதிர்ப்பு அந்த எதிர் திசை காற்று என்பது மேலும் மூன்று நாட்களுக்கு அதே இடத்தில் மூன்று நான்கு நாட்களுக்கு அதே இடத்தில் நீடிப்பது மட்டுமல்லாமல் இன்னும் கொஞ்சம் முன்னேறி வரை இருக்கிறது அதாவது லட்சத்தி ஒரு எல்லைக்கோடாக வேலியாக வைத்திருக்கிறது மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் ஆனால் அது குமரிக்கடல் வரைக்கும் வந்து குமரிக்கடல் மதுரை அப்படியே திருச்சி அப்படியே திருவண்ணாமலை சென்னை வரைக்கும் வந்து உள்ளே வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு அடுத்த நிகழ்வு வந்தாலும் இலங்கைக்கு முன்பு போராடும் இலங்கைக்கு முன்பு முன்னேற போராடும் ஆகவே வந்தாலும் போராடி அடுத்த நிகழ்வோடு இணைந்து போகும் என்று எதிர்பார்க்கப்படுது அதாவது வேகமாக வந்து கரையை கரையை கடலையே இருந்து மிக போராடி அதாவது நீடித்து கடலையே நின்று கொண்டிருந்து அடுத்த நிகழ்வு உருவாக அதோடு இணைந்து கொண்டுதான் வரும்போல் தெரிகிறது ஒருவேளை அது வந்தால் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகுதான் வரும் அது மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு கிடைக்கும் மழைப்பொழிவு அதாவது டெல்டா மாவட்டங்கள் மத்திய உள் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களோட வடக்கு பகுதிகள் திண்டுக்கல் திருப்பூர் கோயம்புத்தூர் கரூர் திருச்சி இது அறிவிக்கப்பட்ட ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட இந்த இதுக்கு முன்னாடி இந்த வார்த்தைகளுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு அது மழை பொழிவை கொடுக்கும் வகையில் வரும் அதாவது மூவாயிரம் மீட்டர் உயரத்தில் இருக்கக்கூடிய இடை மறிக்கக்கூடிய எதிர் தி எதிர் திசை காற்று தொடர்ந்து இன்னும் மூன்று நாட்களுக்கு அதே இடத்துல நீடிக்கும் அல்லது நீடிப்பது மட்டுமல்லாமல் இன்னும் கொஞ்சம் குமரிக்கடல் வரைக்குமே வந்து முன்னேறி தென் தமிழ்நாட்டின் மையப்பகுதி திருச்சி திருவண்ணாமலை மாவட்டங்கள் உள் மாவட்டங்கள் வழியாக அது பயணிக்கும் மேலடுக்கில் இதனால் அடுத்த நிகழ்வு தரையை நெருங்குவதில் போராட்டமாக இருக்கும் இலங்கை அருகே வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக வந்து குமரி கடலுக்கே வர முடியாமல் அதாவது இலங்கைக்கு தெற்கு பகுதிக்கு மட்டுமே வந்து போராடி அடுத்த நிகழ்வும் அதோடு தயாராகி வர பகுதியிலிருந்து அடுத்த நிகழ்வு வர அதோடு இணைந்து கொண்டு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இது வந்தால் இருபத்தி இருந்து இருபத்தி அஞ்சுக்குள்ள மழை பொழிவை கொடுக்கும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வராவிட்டால் அங்கே இருந்து கொண்டே வலுவான மழை இல்லாமல் லேசான மிதமான சற்று கனமான மழை பொழிவை கடலோர மாவட்டங்களுக்கு கொடுக்கும் வந்தாலும் உள்ளே வந்து பொடியவும் வாய்ப்பு இருக்கிறது ஆனால் உடனடியாக இரண்டு மூணு நாட்களுக்கு இந்த நிகழ்வு போன பிறகு மழை கிடைக்க வாய்ப்பில்லை அடுத்த நிகழ்வு தீவிரமடைந்து வருவதற்கு இருபத்தி ரெண்டு மேலாகிவிடும் இன்னும் ரெண்டு மூன்று நாள் தாமதம் ஏற்பட்டாலும் கிறிஸ்துமஸை ஒட்டிய நாட்களில் வந்துவிடும் அது தனியாக வந்தால் கிறிஸ்துமஸை ஒட்டிய நாட்கள் அடுத்த நிகழ்வோடு இணைந்து வந்தால் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளில் வரும் கண்டிப்பாக தாமதம் ஏற்படும் பட்சத்தில் முதலிலே கொடுக்கக்கூடிய சிஸ்டத்தையும் சேர்த்து ரெண்டாவது வரக்கூடிய சிஸ்டமும் சேர்த்து மடைப்பிடிப்பை கொடுக்கும் தயவுசெய்து சொல்லிட்டேன் மழை அடைகிறது இது பெய்யாது இதுவும் பொய்த்து போகும் இந்த எல்லை எல்லைக்கோடு இலங்கை வரைக்கும் கூட போகலாம் இது அந்தமான் வரைக்கும் கூட போகலாம் அந்தமானோட இது வராமல் போனாலும் போகலாம் இப்படிப்பட்ட மனதுக்குள்ள ஏதாவது கற்பனை கதைகளை வளர்த்துக்கொண்டு உங்கள் உடலையும் கெடுத்துக்கொண்டு உங்கள் குழந்தைகள் உங்கள் மனைவிகள் உங்கள் குடும்பத்தினரையும் மனைவி மனதை கெடுத்துவிட்டு விட்டு அருகில் இருக்கக்கூடிய தேநீர் கடையில் சென்று அவர்களையும் மனதை கெடுத்துவிட்டு என்னையும் கெடுப்பதற்காக கைபேசியில் அடைக்காதீர் நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கிறது மழை பொழிவு தரும் பொங்கலையும் தாண்டி குடியரசு தினத்தையும் தாண்டி ஜனவரி மாதம் இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிறது இடைமறிக்கும் அமைப்பு சற்று பின்னோக்கி விலகும் இடம்பெயரும் முன்னேறி வரும் தாமதமாக வந்தாலும் சேர்த்து மழை பொழிவை கொடுக்கும் ஜனவரி அதாவது டிசம்பர் மாத இறுதி நிகழ்வு இருக்கிறது ஜனவரி மாதம் மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் நிகழ்வு இருக்கிறது பொங்கலுக்கு முன் ஒரு நிகழ்வு இருக்கிறது பொங்கலுக்கு பின் ஒரு நிகழ்வு இருக்கிறது குடியரசு தின வாக்கிலே ஒன்று இருக்கிறது ஆகவே ஜனவரியில் நிகழ்வு இருக்கிறது பொறுமை காக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இருகரம் கூப்பி தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் தென் தென் மாவட்ட மக்கள் இருங்கள் நாளை காலை வரையும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் நீர்நிலைகளுக்கு அதற்கு பிறகும் செல்ல வேண்டாம் அறிந்து தகவல் அறிந்து அதாவது செல்லக்கூடிய இடத்தை எப்படிப்பட்ட இடம் என்பதை அறிந்து அதற்கு மேலும் நீங்கள் பயணத்தை மேற்கொள்ள வேண்டுமே தவிர தென் மாவட்ட மக்கள் முகிந்த எச்சரிக்கை இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரம் தொடரட்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி